Chanakya மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. பனி படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மலையாளத்தில் ரிலீஸ் ஆகி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் நடிச்சிருக்கிறது, டைரக்ட் பண்ணியிருக்கிறது, எழுதியிருக்கிறது Joju George, DOP Venu and Jinto George, music Vishnu Vijay, Sam CS, edited by Manu Antony. And cast ஏற்கனவே சொன்ன மாதிரி joju george, Abinaya, அப்புறம் வந்து சீமா, அப்புறம் மெர்லட் அண்ட் தாமஸ், சாகர் சூர்யா, ஜுனேஷ், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. இது வந்து என்ன, இது வந்து பனி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களே, பனினா நம்ம ஊர் அந்த பனித்துளி அந்த பனியான்னு கேட்டால் அது வந்து இல்லை. இது வந்து மலையாளத்தில் வந்து பனி அப்படிங்கிறது வந்து ஒர்க் அப்படின்ற மாதிரி இல்லை, ஒரு ஆக்ஷன் அப்படின்ற மாதிரி இல்லை, ஒரு நம்ம தமிழில் ஸ்டைலாக சொல்லணும் அப்படின்னா வந்து சம்பவம், அதாவது ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் இது. என்ன மாதிரி சம்பவம் அப்படின்னா, ஒரு ஜார்ஜ் அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலாக ஒரு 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 கேங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் வந்து யதார்த்தமாக வந்து அவன் ஒய்ஃப் கிட்ட வந்து மிஸ்பிஹேவ் பண்ண போக அதை வந்து வந்து பயங்கரமாக எல்லார் முன்னாடியும் அடிச்சிடுறாரு. அவங்க ஆல்ரெடி அந்த அடி வாங்கினவங்க வந்து ரொம்ப ஒரு ரோகா இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ஸ், என்ன வேணாலும் பண்ணுவோம், சின்ன காசெல்லாம் கிடைச்சதுன்னா கூட நாங்கள் வந்து கொலை பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவங்க. அவங்க இதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்க அதை ரிட்ராக்ட் பண்ணி ஒரு கேவலமான ஒரு விஷயம் பண்ண போக அவங்க ஒய்ஃப் கிட்டக்க வீட்டுக்குள்ளே வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு பில்டப் ஆகி கடைசியில் வந்து இவங்க மாட்டுறாங்களா இல்லையா, இந்த joju george அவங்களோட அந்த கேங்கில் இருக்கவங்க எவ்வளோ பேர் அதனால வந்து உயிரிழக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக ஒரு ஹார்ட் ஹிட்டிங்காக வந்து ஒரு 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 ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஒரு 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 ரூத்லெஸ் படமாக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுதான் வந்து நீங்கள் மைண்டில் வச்சுட்டு போகணும் அப்படின்னா வந்து முக்கியமாக அடல்ட் கண்டென்ட்டும் இருக்குது, ஒரு சில லிப்லாக் இருக்குது, ஒரு சில விஷயங்களை நீங்கள் இதெல்லாம் மைண்டில் வச்சுக்கலாம். நிறைய ரொம்ப இந்த ரத்தம் தெறிக்கிறது எல்லாமும் இருக்குது. கிளைமேக்ஸ்லேயும் வந்து ஒரு மார்க்கமான ஒரு தண்டனையை வந்து கொடுத்து முடிச்சிருக்காங்க. இதுதான் வந்து பணி. இதில் யார் ரொம்ப பணி சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் எங்கிறதையும் பார்த்துடலாம். ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ஜெஜு ஜார்ஜாக இருக்கட்டும், அப்புறம் அபிநயாவாக இருக்கட்டும், சீமா, அப்புறம் ரெண்டு பேர் அந்த வில்லனாக பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ஒரு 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 லேயரில் கூட வந்து கொஞ்சம் இறங்கிடுச்சோ இல்லை கொஞ்சம் ஏறிடுச்சோன்னு தோணாது, பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருக்காங்க ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ். ஸோ கண்டிப்பாக ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் டிக் வாங்கும். டைரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வந்து ஒரு என்கேஜாக கொண்டு போயிருக்காங்க. இதை வந்து ஸ்பெசிஃபிக் வந்து அவங்க ஊரில் மலையாளத்தில் கேரளாவில் எடுத்திருந்தாலுமே வந்து அதை வந்து டப் பண்ணாலும் அது டப்டுன்னு தெரியாத அளவுக்கு வந்து அதை விஷுவல்ஸ் நல்லா கொண்டு போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். டிஓபி, மியூசிக் எல்லாமே வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர், விஷுவல்ஸ் எல்லாமே வந்து படத்துக்கு என்ன தேவையோ அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் இந்த அடல்ட் கண்டென்ட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் அந்த வயலன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாம். மற்றபடி ஒரு தாராளமாக வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு ஃபுல்லாக ஒரு ரகடாக ஒரு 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 ஹார்ட் ஹிட்டிங்காக ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.